அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 46, செய்யுள் 44. நன்றி சாம் நன்றறியாதார் முன்னர் சென்ற விருந்தும் விருப்பிலார் முன் சாம் அரும்புணர்ப்பின் பாடல் சாம் பண்ணறியாதார் முன்னர் ஊடல் சாம் ஊடல் உணராகத்து. பிறர் செய்கிற நன்மையை உணராதவர்கள் நன்றி கெட்டவர்களாக போவார்கள். அன்பில்லாதவர் வீட்டுக்கு விருந்தாளியாக செல்கிறவன் வாடித்தான் திரும்புவான். இசை என்றால் என்னவென்றே தெரியாதவன் முன்னால் பாடுபவன் அந்த பாட்டினுடைய பாடலின் பயனை பெறமாட்டான். கலவி இன்பத்தை உணராதவன் ஊடலை பற்றி அறிந்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிற செய்யுள். நன்றி உணர்வில்லாதவனுக்கு செய்கிற உதவி என்பது கெட்டுப்போகும். அன்பில்லாமல் ஒருவன் வீட்டிற்கு வழியே சென்று விருந்து உண்பது என்பது அந்த விருந்துக்கே கெடுதல். பாடலை பற்றி ஒன்றுமே தெரியாத சபையிலே பாடுவது என்பது கெடுதல். கலவிக்கு முன்னர் கலவிக்கு காரணமாக இருக்கிற ஊடலை பற்றி அறியாதவனால் அந்த ஊடலினுடைய தன்மை கெட்டுப்போகும் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒருமுறை செய்யுளை பார்ப்போம். நன்றி சாம் நன்றறியாதார் முன்னர் சென்ற விருந்தும் விருப்பிலார் முன் சாம் அரும் புணர்ப்பின் பாடல் சாம் பண்ணறியாதார் முன்னர் ஊடல் சாம் ஊடல் உணரா அகத்து. நன்றி, வணக்கம்.